தகவல் தமிழச்சி யூடியூப் சேனல் சார்பா எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த பதிவு. இன்னைக்கு முருகரோட சிறப்புகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். முருகப்பெருமான் உண்மையிலேயே கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் பெருகிட்டே வராங்க. ஒவ்வொரு ஊர்கள்லயுமே முருகர் ஒவ்வொரு வகையாக காட்சி தராரு. அதுல இருக்கக்கூடிய சிறப்பான காட்சிகள்லாம் என்னென்ன? முருகப்பெருமான நம்ம பாலகரா வணங்கியிருக்கோம். கல்யாணம் ஆகி, அதாவது இரண்டு மனைவிகளோட இருக்கிற மாதிரி நம்ம வணங்கியிருக்கோம். மயில் மேல இருக்கிற மாதிரி வணங்கியிருக்கோம். ஏன் சிவ பார்வதியோட இருக்கிற மாதிரி நம்ம வணங்கியிருக்கோம். ஆனா முருகப்பெருமான் சில இடங்கள்ல வித்தியாசமான முறைகள்ல காட்சி தராரு. அது என்னென்ன கோவில், அந்த கோவில் எங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருவடைக்கழி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த கோவில்ல தான் முருகப்பெருமான் ஒரு கையில வில்லும் மறு கையில வேலோட காட்சி தராரு. வேலோட முருகரை நம்ம பார்த்திருப்போம். வில்லோட இருக்கக்கூடிய முருகரை நம்ம பார்க்கறது ரொம்ப அபூர்வம் அப்படின்னே சொல்லலாம். அந்த காட்சி இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மயிலாடுதுறை போகிறதுக்கு யாருக்காவது வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா திருவடைக்கழியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. ஏன்னா அபூர்வ கோலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு போய் இருக்கக்கூடிய முருகரை வணங்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது எதிரிகள் பயமாக இருந்தாலும் சரி, இல்ல நமக்கு வேற ஏதாவது மன ரீதியான குழப்பங்கள் இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறதுனால தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா சனி பகவானுக்குரிய தலமான திருநள்ளாறுல தர்ப்பணேஸ்வரர் கோவில் இருக்கு. அங்க முருகப்பெருமான் மாம்பழத்தோட காட்சி தராரு. ஒரு மாம்பழத்துக்காக சண்டை போட்டு பழனிமலைக்கு போற முருகர் அங்க மாம்பழத்தோட நமக்கு காட்சி தரல. ஏன்னா அங்க நமக்கு ஆண்டி கோலத்தோட தான் முருகர் காட்சி தராரு. ஆனா இந்த தர்ப்பணேஸ்வரர் கோவில்ல முருகர் மாம்பழத்தோட காட்சி தராரு. இது மிகவும் அபூர்வமான ஒரு கோலம். ஏன்னா மாம்பழத்தோட முருகர் அங்க மட்டும்தான் காட்சி தராரு. திருநள்ளாறு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானை விட்டுட்டு வந்துடாதீங்க, அவரையும் கும்பிட்டுட்டு வாங்க. அடுத்ததா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலை. இந்த கோவில்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. இந்த கோவில்ல முருகர் இரண்டு முகத்தோட காட்சி தராரு. அடுத்ததா இந்த கோவிலுக்கு மேல காகங்கள் பறக்கிறது இல்லையா, இது அதிசயமாகவே பார்க்கப்படுது. இந்த கோவிலை பற்றி விரிவான பதிவு நான் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் தரேன். அடுத்ததா அம்மனுக்கு தான் அஞ்சு தலை நாகம் கொடை பிடிச்சதா ஒரு வரலாறு இருக்கு. ஆனா கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய நஞ்சன்கூடு அப்படிங்கிற ஒரு ஊர்ல நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயம் ஒண்ணு இருக்குங்க. அங்க முருகருக்கு மேல அஞ்சு தலை நாகம் கொடை பிடிக்கிற மாதிரி முருகர் காட்சி தராரு. இதுவும் மிக சிறப்பான ஒரு காட்சி. இந்த காட்சி எந்த ஊர்லயும் எந்த கோவில்லையுமே கிடையாதுங்க. அது இந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கு.
கர்நாடகா போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு போய் முருகரை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு போறதுனால நாகதோஷம் நீங்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. சம்பந்தமே இல்லாம சிலர் வீடுகள்ல வந்து நாகங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அவங்க கனவுலையும் நாகங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்படி பரிகாரங்கள் பண்ணியும் எதுவுமே நமக்கு நடக்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலுக்கு வாங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்ததா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய வியாழ சோமேஸ்வரர் ஆலயம். இங்க முருகப்பெருமான் காலில செருப்போட காட்சி தராரு. அதாவது பாதரட்சை அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட காட்சி தராரு. இந்த காட்சியும் வேற எங்கேயுமே இல்லைங்க, அது இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. திருவையாறுல ஐயாரப்பர் சந்தி அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான தனுக சுப்பிரமணியர் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வில்லும் அம்புமாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி தராரு. வேடவர் வடிவமாகவே நமக்கு காட்சி தராரு. இந்த காட்சியும் வேற எங்கேயுமே இல்லைங்க, இந்த கோவில்ல தான் அமைஞ்சிருக்கு. திருவையார் போக உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அடுத்ததா திருப்போரூர்ல முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமியாக நமக்கு காட்சி தராரு. இந்த கோவில்ல என்ன மாதிரியான ஒரு வடிவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடது கால தரையில ஊன்றி வலது கால மயில் மேல வச்சு ஒரு காட்சி தராரு. அது மட்டும் இல்ல, இடது கையில வில்லும் வலது கையில அம்புமாக நமக்கு காட்சி தராரு. இந்த காட்சியும் உலகத்துல எங்கேயுமே இல்லை, இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. திருப்போரூர் போனீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அடுத்ததா நாமக்கல் மாவட்டத்துல பேளுக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. இங்க முருகப்பெருமான் வேடவர் வடிவத்துல காட்சி தராரு. இதுவும் தனி சிறப்பான ஒரு காட்சி அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய முருகர் சிக்கல் சிங்காரவேலர் கோவில்ல இருக்கக்கூடிய முருகர் போலவே காட்சி தராரு. இந்த கோவில்ல ஒரு அதிசயம் இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய முருகர் சிலைக்கு வந்து வேர்வை துளிர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கோவில் மகாபலிபுரம் அருகே இருக்கக்கூடிய வளவன் தாங்கல் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. இந்த கோவில்ல முருகப்பெருமான் கையில தண்டம் ஏந்தி தண்டாயுதபாணியாக காட்சி தராரு. இங்க இருக்கக்கூடிய முருகர் சிலை மிகவும் வியப்பானவருங்க. அவர் கண்ணுல இருந்து நீர் வருமா. அடுத்ததான் மயிலாடுதுறைக்கும் திருவாரூருக்கும் இடையில வந்து நெய்க்குப்பை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல அம்மன் கையில வந்து குழந்தையாக முருகப்பெருமான் காட்சி தராரு. இந்த காட்சியும் மிக அரிதான காட்சி அப்படின்னே சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு ஏதாவது தனியா ஒரு பதிவு போடணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. முருகப்பெருமானுக்கு 6 தலை 12 கைகள் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்த காட்சியை தான் எல்லா கோவில்கள்லயுமே பார்த்திருப்போம். ஆனா திருநனிப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஊர்லயும் திருக்குறுக்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்லயும் முருகப்பெருமானுக்கு 3 கண்ணும் 8 கைகளும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இந்த முருகன் மிகவும் ஸ்பெஷலான ஒரு முருகன் அப்படின்னே சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றியும் உங்களுக்கு பதிவு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்ததா புதுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒற்றைக்கண்ணூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல குரு வடிவத்துல முருகப்பெருமான் காட்சி தராரு. அதாவது ஒரு கையில ஜபமாலையும் மறு கையில சின்முத்திரையோடையும் நமக்கு காட்சி தராரு. இந்த காட்சி வேற எங்கேயுமே இல்லைங்க. ஏன்னா முருகப்பெருமான குருவாக பார்க்கக்கூடிய ஒரே கோவில் இந்த கோவில் தான். அடுத்ததா கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய குக்கே கும்பேஸ்வரர் கோவிலுங்க. இந்த கோவில்ல முருகப்பெருமான் பாம்பு வடிவுல காட்சி தராரு. முருகப்பெருமான பாம்பு வடிவுல நம்ம எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கோவில்ல முருகப்பெருமான் பாம்பு வடிவுல காட்சி தராரு. கர்நாடகா மாநிலத்துல குக்கே கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க அந்த கோவில் பேரு. அடுத்ததா கனககிரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல முருகப்பெருமான் கையில கிளி ஏந்தி நமக்கு காட்சி தராரு. இதுவும் ஒரு சிறப்பான காட்சி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செம்மனார் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய முருகர் கோவில்ல தலையில ஜடாமுடி தரித்து காட்சி தராரு. இந்த காட்சியும் சிறப்பான ஒரு காட்சி தான். அடுத்ததா கும்பகோணம் பக்கத்துல அழகாபுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்குங்க. இந்த ஊர்ல மகாவிஷ்ணு கையில சங்கும் சக்கரம் இருக்கிற மாதிரி முருகர் கையில சங்கும் சக்கரமும் இருக்கிற மாதிரி ஒரு கோலத்துல முருகப்பெருமான் காட்சி தராரு. இந்த கோவிலை பற்றி தனிப்பதிவு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அடுத்ததா பூம்புகாருக்கு பக்கத்துல திருச்சாய்க்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்க சாயாவனேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. பஞ்சலோகத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கதான் இருக்காரு. அதுவும் ஒரு கையில வில்லும் அம்பும் வச்சிருக்கிறது மிகவும் தனி சிறப்பு. இந்த கோவிலோட சிறப்பம்சமே இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா முருகப்பெருமானோட வேலுக்கு மட்டும் ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. திருப்பத்தூர் மாவட்டத்துல ஏலகிரி மலையில ஜலகம்பாறை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல முருகப்பெருமானை வச்சு வழிபடலைங்க, முருகப்பெருமானோட வேலை வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் 7 அடி வேலை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றியும் உங்களுக்கு பதிவு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததா பெரம்பலூர் அருகில் இருக்கக்கூடிய செட்டிக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தண்டாயுதபாணி கோவில் இருக்குங்க. இந்த கோவில்ல முருகப்பெருமான் மன்மதனை போல கரும்பு வச்சுட்டு காட்சி தராரு. கரும்போடு இருக்கக்கூடிய முருகனை பார்க்கணும் அப்படின்னா பெரம்பலூர் போய் நம்ம பார்க்கலாம். அடுத்ததா நாகப்பட்டினம் மாவட்டத்துல விளாந்தொட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. இங்க பிரம்மபுரீஸ்வரர் கோவில் ஒண்ணு இருக்கு. இங்க ஒரு வித்தியாசமான கோலத்துல முருகப்பெருமான் காட்சி தராரு. என்ன கோலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலமுருகராக காட்சி தராரு. பாலமுருகர் அப்படின்னா நம்ம பழனியில பார்த்திருப்போம், இல்ல இன்னும் சில கோயில்கள்ல அம்மன் கைகள்ல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல தொட்டில உறங்குற மாதிரி ஒரு கோலத்துல நமக்கு காட்சி தராரு. இந்த காட்சி மிகவும் சிறப்பான ஒரு காட்சிங்க. ஏன்னா இந்த கோவிலோட சிறப்பே இந்த இதுதான். இந்த கோவிலை பற்றியும் பதிவு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. திருவண்ணாமலையிலிருந்து வேலூருக்கு போற வழியில வில்வராணி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. இங்க ரத்னகிரி மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க சுயம்புலிங்க வடிவத்துல நாக ஆபரணத்தோட முருகப்பெருமான் நமக்கு காட்சி தராரு.
சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒரே வடிவமாக காட்சி தரக்கூடிய ஒரே கோவில் எது அப்படின்னா இந்த திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையோட சிறப்புகளை சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த ஊரே வந்து ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஒரே வடிவுல நமக்கு காட்சி தர்றது மிகவும் சிறப்பான ஒரு காட்சி. திருவண்ணாமலைக்கு போய் சிவபெருமானை நீங்க வணங்குறது சிறப்பு அப்படின்னா இந்த கோவிலுக்கு போய் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்குறதே மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றியும் கண்டிப்பாக ஒரு தனி பதிவு போடணுங்க. ஏன்னா இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அடுத்தது சிவகங்கை மாவட்டத்துல வந்து திருமலை அப்படிங்கிற ஒரு ஊர்ல மலை கொழுந்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவில்ல முருகப்பெருமான் வந்து கொஞ்சம் சாஞ்ச நிலையில நமக்கு காட்சி தராரு. இவருக்கு எதிர் திசையில வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கத்துல ஆடும் வலது பக்கத்துல மயிலும் வாகனமாக வச்சிருக்காங்க. இந்த ஆடு இருக்கிறதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னே சொல்றாங்க. அடுத்ததா ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம். இந்த ஊர்ல நற்றீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. இங்க வந்து முருகப்பெருமான் பக்தர்களை நோக்கி பாதத்தை எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு கோலத்துல முருகப்பெருமான் நமக்கு காட்சி தராரு. இந்த காட்சியும் எங்கேயுமே இல்லாத ஒரு காட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கோவில்கள் எப்படி வந்துச்சு, இங்க இருக்கக்கூடிய கடவுளுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கோலம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு தான். கண்டிப்பா உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வரும். Thank you.